Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று தமிழ் புத்தாண்டு. ஸோ இன்றைக்கி எந்த கோவிலுக்கு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்குன்றம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கோவிலுக்கு தான் போக போகிறோம். இங்கே என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச இந்த செங்குன்றத்தில் இந்த கோவிலில் மட்டும்தான் பஞ்சாங்கம் படிக்கிறாங்க நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் மற்ற கோவிலில் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இந்த கோவிலில் வருஷ வருஷம், அதாவது இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இது ஐந்தாவது வருடம் பண்ணுறாங்க. அதாவது சுவாமி முன்னாடி பழங்கள் எல்லாம் பரப்பி வைத்து, அதிலும் பார்த்தீங்கன்னா முக்கியமான அந்த முக்கனிகளும் சுவாமி முன்னாடி வச்சுட்டு காலையில் கோபூஜை ஆரம்பித்து, அதுக்கப்புறம் புண்ணியாவாகனம், அதுக்கப்புறம் வந்து சகஸ்ரநாம அர்ச்சனை இதெல்லாம் பண்ணி பஞ்சாங்கம் வாசித்து சுவாமி தரிசனம் வந்து நமக்கு மங்கள ஆரத்தியோடு காமிப்பாங்க. ரொம்ப விசேஷமான ஒரு இது. இதில் இன்னொரு ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருட வருடம் பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து ஒவ்வொரு பெருமாள் அவதாரத்துலேயும் வந்து காட்சி அளிப்பார். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி அலங்காரத்தோடு வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி அளிச்சிருக்காரு. ஒவ்வொரு வருடமும் ஸ்பெஷலாக ஒவ்வொரு அலங்காரத்தில் தான் வந்து சுவாமி தரிசனம் தருவார். சித்திரை ஒன்றில் பஞ்சாங்கம் வாசித்தலை பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த வருடம் இல்லைனாலும் அடுத்த வருடம் கண்டிப்பாக வந்து எல்லாரும் கலந்துக்குங்க இந்த பூஜையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோ அதே மாதிரி இந்த கோவிலில் ஒரு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று இருக்குது. அதுவும் இந்த புத்தாண்டு அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது தெரியாதவங்களுக்குலாம் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலில் வந்து சந்தான கோபால கிருஷ்ணர் சொல்லிட்டு ஒரு கிருஷ்ணர் இருக்காரு. அதாவது நம்ம குழந்தை வடிவத்தில் இந்த குழந்தை பாக்கியம் தர கிருஷ்ணர் இவர். அதாவது குழந்தை ரொம்ப நாள் தள்ளி போனவங்களுக்கு இந்த கிருஷ்ணர் வந்து இந்த கோவிலில் வந்து தொட்டில் போட்டு பூஜை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கை மேலே பலன் இருக்குது. ஏன்னா நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம், இந்த விசேஷமான ஒரு பூஜையை பண்ணி நிறைய பேருக்கு வந்து குழந்தை கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு விசேஷமான செய்தியை நான் இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காச்சும் சொல்லுங்கள். ஏன்னா கண்டிப்பாக குழந்தைன்றது ஒரு விஷயம் வந்து நம்ம வீட்டுக்கு தேவை. ஸோ நிறைய பேர் வந்து ரொம்ப இல்லைன்னு கஷ்டப்படுவாங்க. கண்டிப்பாக இங்கே இல்லை, நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிட்டு போனாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாதிரி அதுக்கு அடுத்த வருஷம் உங்கள் கையில் வந்து குழந்தை ரொம்ப கிருஷ்ணரே நம்ம வந்து கையில் கிடைப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு விசேஷமான பூஜை இந்த கோவிலில் நடக்குது. அதையும் நான் இந்த சித்திரையில் உங்களுக்கு சித்திரை தமிழ் புத்தாண்டு அதுவுமா தெரிவிச்சுக்கிறேன்.